அல்லாஹ் சொல்லும் போது சொல்லிக் கொண்டிருக்கிறான், வலகத் தரனா லிஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். நரகத்துக்கு நாங்க என்ன செய்வோம்? வீட்டு அடுப்புக்கு விறகு போடுற மாதிரி நரகத்துக்கு அல்லாஹ் யார விறகா போடுறான் தெரியுமா? மினல் ஜின், ஜின்களை அல்லாஹ் விறகாக போடுறான் நரகத்துக்கு. வல் இன்ஸ், அடுத்தது எங்கட இனம் தான், மனுஷன் அல்லாஹ் நரகத்துக்கு விறகாக போடுறான்னு அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். அவங்க எப்படிப்பட்டவங்க அல்லாஹ் சொல்லும் போது அவங்களோட தன்மைகள் இப்படி ஈக்கிறவங்களை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? நரகத்துக்கு விறகாக மாத்துறான். லஹும் குலூபுன், தெளிவான உள்ளத்தை கொடுத்திருந்தோம், ஈமான் கொள்ளல்ல. உள்ளங்கள் இருந்துச்சு, நலவு இதுதான் என்ற தன்மையை விளங்குறதுக்குரிய பாக்கியத்தை கொடுத்தோம், அவங்க சிந்திக்கல. இப்படிப்பட்டவங்க தான் நரகத்துக்கு விறகாக அல்லாஹ் போடுறான்னு சொல்லி கொண்டிருக்கிறான். லா யஃப்கஹூன பிஹா, அவங்க அந்த உள்ளத்தை கொண்டு நேர் வழி பெறல, சிந்திச்சு அல்லாஹ்ட மார்க்கம் இதுதான்ன்றதை எடுத்து நடக்கலன்னு அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவங்களுக்கு நாங்க கண்ணை கொடுத்திருந்தோம், கண்ணுல பார்வையையும் தந்திருக்கிறான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். பார்வை இல்லாதவங்கள்ட்ட பார்வையில அருமையை பத்தி கேட்டா தெரியும். அவங்க என்ன செய்யல, அல்லாட படைப்பினங்களை பார்த்து அவங்க படிப்பினை பெறல. தட்டு தட்டாக ஏழு வானத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே, ஒரு தூண் இல்லையேன்னு அவங்க என்ன செய்யல, இந்த அத்தாட்சியை பார்த்து சிந்திக்கல. அவங்க இந்த அத்தாட்சியை பெருசா விளங்கல்ல, மதிக்கலன்னு அல்லாஹ் சொல்றான். வலஹும் ஆதானும், அவங்களுக்கு நாங்க காதை கொடுத்திருந்தோம், அந்த சீதவிகள் என்ன செய்யல, லா யஸ்மாஊன பிஹா, அந்த காதுகளை கொண்டு ஒழுங்கானதை கேட்கல, நல்லதை கேட்கல. எந்த அளவுக்குண்டா சையதுனா நூஹ் அபுல் பஷர் அஸ்ஸானி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கட கூட்டத்தை அல்லாஹ் அழிக்கிறான். எங்களுக்கு தெரியும், கப்பல்ட விஷயம் எல்லாரும் கேள்விப்பட்டதான், அதை கேட்டு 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 பாடம். அந்த கூட்டத்தை அல்லாஹ் எதுக்கு அழிச்சான்னு தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நபியா ஏத்துக்கொள்ளன்னு அழிச்சானா? அப்படி இல்ல, நல்ல விஷயங்களை செய்யலன்னு அழிச்சானா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆ செய்றாங்க. கால அவங்க கேட்கிற துஆ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா நூஹ் பேசிக் கொண்டிருக்குது. ரப்பி இன்னி தாவுது கௌமி லைலன் வ நஹாரா. கிட்டத்தட்ட 950 வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்க? தாவத்து கொடுத்தாங்க. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, காலையிலையும் மாலையிலையும் ஓயாம தாவத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் யா அல்லாஹ். அவங்க என்ன செய்யல, அல்லாஹ்வை சிந்திக்கல. நான் தாவத்து கொடுத்தேன், ஓண்ட அந்த நுபுவத்தை அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றிட்டேன். பலம் எதிதுகும், அவர்கள் அதிகமானவர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? துஆஇ, நான் அழைக்கிற நேரத்துல, அவங்களுக்கு நான் நல்ல விஷயங்களை சொல்ற நேரத்துல இல்லா பிராரா, ஓடக்கூடியவங்களா தான் இருந்தாங்க. நல்லதை கேட்கலன்னு அல்லாஹ் அழிச்சான்.
இன்றைக்கு நானும் நீங்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம்டா, அதுக்கு மெயின் காரணமே உயிரிலும் மேலானவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட உம்மத்தாக மட்டும் நாங்க புறக்கல்லேன்னு இருந்தா ஒன்றோ காத்தால அழிஞ்சிப்போம், அப்படி இல்ல தண்ணியால அல்லாஹ் அழிச்சிப்பான். அவங்கள சுட்டி தான் அல்லாஹ் இஸ்திக்ஃபார் பாக்கியத்தை தந்திக்கிறான். அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், அவங்க என்ன செய்யல தெரியுமா? அவங்களோட உடம்புகள்ல இருந்த அந்த புடவையை எடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துட தஅவாவை என்ன செஞ்சாங்க? அவங்க காதுக்குள்ள சொருகி மறைச்சாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசுறது என்ன காதுக்கு கேட்க கூடாது, காதை பொத்தியாச்சு. இதுக்கு தான் அல்லாஹ் அழிச்சான். நல்லதை கேளுங்கடான்னு அல்லாஹ் அழிச்சான். மேல சொன்ன மூணு தன்மைகள், உள்ளம் இருந்தது சிந்திக்கல, கண்கள் இருந்தது பார்க்கல, காதுகள் இருந்தது கேட்கல. இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், உலாஇக கல் அன்ஆம், கால்நடைகளை போல. அல்லாஹ் ஆறாவது அறிவுன்ற ஒரு பகுத்தறிவுகளை தந்துகிறான். ஏன், என்ன காரணம்? மனுஷன் சிந்திக்கணும். இதான் அல்லாட என்ன ஏற்பாடு. மனுஷன் சிந்திக்கணும். பாப்பா நீ சிந்திச்சு சொர்க்கத்துக்குள்ளவனா மாறணுமே, அதுக்கு தான் உனக்கு ஆறறிவை தந்துகிறேன். இவன் சிந்திக்கலையே. அப்ப சிந்திச்சு நேர்வழி பெறாதவன் யார போல? ஆடு மாட்டை போலதான். பகுத்தறிவு இருந்தும் வேலை இல்லை. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அதுக்கு பின்னால இவன் ஆடு மாடு ஒட்டகத்தை போலன்னு அல்லாஹ் சொல்லிட்டு, பல்ஹும் அவல், ஆடு மாடு ஒட்டகம் சரி பிரச்சனை இல்லப்பா, இவன் அதை விட கேடு கெட்டவன் என்றான் அல்லாஹ். ஆடு மாட்டை விடவும் மோசமானவன் தான் யாரு? சிந்திக்காத மனுஷன், நல்லதை கேட்காத மனுஷன். நல்லதை பார்த்து அல்லாட படைப்பினங்கள் எவ்வளவு ஓய்க்குது. இன்றைக்கு நாங்க ஒட்டகத்தை எடுக்கிறோமே, பாலைவனத்துல எங்களுக்கு போயலுமா? அடிக்கிற காத்துக்கு தூசி அப்படி உள்ளுக்கு அடிச்சிரும். ஆனா ஒட்டகம் போகுது, ஓயாம நடக்குது. எப்படி? அல்லாட குதிரத். அல்லாஹ் கண்ணுக்கும் மடலுக்கும் இடையில ஒரு டிஷ்யூவை வச்சுக்கிறான். இது அல்லாட குதிரத். இது ஒன்று போதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு, அல்லாஹ்வை ஈமான் கொள்றதுக்கு. இன்றைக்கு நாங்க பாக்குறோம், கரும்பு ஃபேக்டரிக்கு போனோம்டா அந்த கரும்பை சீனி ஆக்குறதுக்குள்ள எவ்வளோ சத்தங்கள், சுபஹானல்லாஹ், எவ்வளோ சத்தம் இங்கே, மலை உடைக்கிற சத்தம். இந்த சாப்பாட்டை அல்லாஹ் உள்ளுக்கு அனுப்பி ஒரு சத்தமும் இல்லாம உள்ளுக்குள்ள அல்லாஹ்ட ஆட்சியை வச்சுக்கிறானே, இதை சிந்திக்கலையா? கரும்பு சீனியாக மாறணும்னு சொன்னா உலகத்தை உடைக்கிற சத்தம் கேக்குது. அதே சாப்பாடு அது மலமாக வேறையா அனுப்புறான் அல்லாஹ். அதுக்கு பின்னால் என்ன, எங்களுக்கு உடம்புக்கு புரோட்டீன் அது வேற. இன்னொரு விஷயத்தை வச்சு நாங்க சிந்திப்போம்டா, பசு பால் தரும்னு சொல்லுவோமே, இந்த பசு என்ன செய்யுது? ஒரே இடத்துல இருந்தா மூணு வெளியாகுது. மலம் சலம் வரக்கூடிய இடமும் ஒன்றுதான், பால் வரக்கூடிய இடமும் ஒன்றுதான். பசுமாட்டுல பால் கறந்து என்னப்பா அதுல வேற டேஸ்ட் ஒன்று அடிச்சிச்சுன்னு சொல்லலுமா எங்களால? ஒரு நாளும் செல்லலாது, சத்தியமா நடக்காது. அல்லாட குதிரத் அப்படி விளங்காத எங்கட கண்கள் தான் கோளாறு உள்ள கண்கள். இதான் அல்லாட குதிரத் அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட வல்லமை படைச்ச அல்லாஹ்.